ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் குட் மார்னிங். வாங்க, இன்னைக்கு நம்ம கிச்சன் கலாட்டால என்ன சாப்பாடு, என்னென்ன கலாட்டா பார்க்கலாமா? வாங்க மக்களே, ஃபஸ்ட்டு இதை நான் சொல்லிடுறேன். டீ போட்டாச்சு, டீ போட்டு குடிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சேன் மக்களே. உருளைக்கிழங்கு வேக வச்சு குருமா ரெடி பண்ணணுன்ட்டு வேகமாக அவசரமாக பண்ணேன். 4 விசில் வச்சுட்டு வேகவே இல்லை. உரிக்கையில் பார்க்குறேன், அப்படியே முழிச்சுக்கிட்டு கிடக்கு. வேறு என்ன செய்யறது, டக்கு டக்குன்னு உரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா கூட்டி விட்டேன். தாளித்து குருமாவை கூட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்க போட்டு எல்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என்ன பண்ணேன் தெரியுமாக்கா? டிப்ஸை பார்த்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும். டக்குன்னு அதை மிக்சி ஜாரில் கொட்டி டக்குன்னு 2 சுற்று சுற்ற விட்டேன். சுற்றுனதுக்கப்புறம் பாருங்கள் குருமாவை நீங்களே எப்படி சூப்பராக வந்துருச்சுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? குருமா வந்து செமையாக கொண்டு வந்துட்டேன். நல்லா இருக்கா? என்ன பண்ணுறது, அந்த மாதிரி சில டிப்ஸ் எல்லாம் இருக்குது, தெரிஞ்சுக்கங்க. நம்ம வீடியோவில் நிறைய டிப்ஸ் சொல்லுவேன், பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் என்ன பண்ணுறது, அவசரத்துக்கு ஒன்றும் புரியலை. மசிச்சு பார்த்தா மசிய மாட்டேங்குது. டக்குன்னு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சிட்டேன். ஆமாம் மக்களே, இந்த டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்படும், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து என்னென்ன சமையல்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து புளி சாதம் கட்ட போகிறேன். சாதம் ரெடி ஆயிடுச்சு.